அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைத்தது நடக்க சக்தி வாய்ந்த இந்த வேல் வசிய மந்திரத்தை சொல்லுங்கள், உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நடக்கும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த வேல் வசிய மந்திரம் என்ன, இதை எப்படி சொல்ல வேண்டும், இந்த மந்திரத்தை சொல்வதினால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நாம நிறைய வேண்டுதல்கள் வைப்போம். ஒரு சிலது நடக்கும், ஒரு சிலது நடக்காம போயிருக்கும். ஆனா நம்ம வாழ்க்கையில என்னடா இந்த ஒரு விஷயம் மட்டும் நம்மளுக்கு நடக்கவே மாட்டேங்குது, நம்மளும் ஆஹ் எல்லா தெய்வங்களையும் கும்பிட்டுட்டு இருக்கிறோம், ஆனா இந்த ஒரு விஷயம் நம்ம லைஃப்ல நடக்கும்னு நம்மளும் ரொம்ப காத்துக்கிட்டு இருக்கிறோம், அது நடக்கவே மாட்டேங்குது. நாம ஆசைப்பட்டது நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு சக்தி வாய்ந்த வேல் வசிய மந்திரத்தை தான் இந்த பதிவுல நான் உங்களுக்காக சொல்ல போறேன். பொதுவாகவே முருகன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே நம்மளுக்கு நன்மைகளை அளிக்கும். எந்த தெய்வங்களை நாம வழிபட்டாலும் முருகனை வழிபடும் பொழுது மட்டும்தான் நம்மளுடைய கர்ம வினைகள் தீர்க்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பல விதமான நன்மைகள் நடக்க ஆரம்பிக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் கோவிலுக்கு நீங்க முதல் முதல்ல போறீங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். அங்க வந்து போறதற்கு ஏகப்பட்ட தடைகளை உண்டு பண்ணும். உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில அங்க போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய தடைகள் வந்து கொண்டே இருக்கும். ஏன் அப்படி அந்த தடைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க முருகன் கோவிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த கெட்ட சக்திகள் அப்படிங்கிறது உங்களை அண்டாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டாலே நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதனாலதான் நான் சொல்றேன், ஒரு முருகன் கோவிலுக்கு இப்ப உதாரணத்திற்கு பழனி, திருச்செந்தூர் இது மாதிரி கோவில்களுக்கு நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா வே என்னென்னமோ பிரச்சனைகள் வரும் போக விடாமல் தடுப்பதற்கு. அந்த தடைகளை மீறி நீங்க கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயம் உங்க வாழ்க்கையில வந்து பல மாற்றங்களை வந்து முருகப்பெருமான் ஏற்படுத்துவார். இப்போ உங்க வாழ்க்கையில நிறைய வேண்டுதல்கள் இருக்கும். சொந்த வீடு வேணுமா, நல்ல வேலை வேண்டும், குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கணும், குழந்தை வரம் வேண்டும், இப்படின்னு நம்மளுக்கு பல வேண்டுதல்கள் இருக்கும், பல ஆசைகள் இருக்கும். நம்ம வாழ்க்கையில இது எல்லாமே நடக்கணும் அப்படிங்கிற எல்லாத்துக்குமே அந்த ஒரு ஆசைகள் வந்து இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த ஆசைகள் நம்மளுக்கு நிறைவேறுவதற்குண்டான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வேல் வசிய மந்திரத்தை வந்து நீங்க சொல்லணும். இதை எத்தனை நாளைக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஆறு செவ்வாய்க்கிழமை நீங்க சொல்லுங்க. இல்ல கிருத்திகை, சஷ்டி இது மாதிரி திதிகள்ல நட்சத்திரங்கள்ல நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா ஆறு கிருத்திகை ஆறு சஷ்டி அப்படிங்கிற முறையில நீங்க சொல்லணும். ஒண்ணு செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி, இது மூணுமே முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்கள், உகந்த கிழமைகள், உகந்த நட்சத்திரங்கள், திதிகள் இல்லைங்களா? அப்போ இந்த மூன்றுல எதுலையாவது நீங்க ஒரு கிழமையில இல்ல செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணலாம், கிருத்திகையில ஸ்டார்ட் பண்ணலாம், அதே மாதிரி சஷ்டியில நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இதுல ஏதோ ஒரு நாள் நீங்க வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு செவ்வரளி பூக்கள் கிடைத்தால் வைப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விளக்குகள் ஆறு விளக்கு ஏற்றுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆறு அகல் விளக்குல நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு ஒரு பூஜைக்கு உண்டான தட்டுல ஆறு விளக்குகள் ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணணும். குறைஞ்சது இருபத்தி ஏழு முறையாவது நீங்க பாராயணம் பண்ணணும். பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு மறுபடியும் உங்க முருகன் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முருகன் கிட்ட நம்ம என்ன நெய்வேத்தியம் வச்சிருக்கோம், என்ன வந்து நம்ம பூக்கள் வச்சிருக்கோம், இதையெல்லாம் பார்ப்பதை விட முருகன் எதை ஃபர்ஸ்ட் பார்ப்பார் அப்படின்னா எந்த அளவுக்கு நம்மளை நம்பிக்கையோட உள்ளன்போட வழிபாடு செய்யறாங்க அதை தான் பார்ப்பார். அவருக்கு தேவை நம்பிக்கையோட நம்ம அவர் மேல இருக்கிற பக்தியில வழிபாடு செய்வதை மட்டும்தான் முருகன் பார்ப்பாரு. அப்படி பார்க்கறப்போ நம்மளுடைய ஆசைகள் வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். இதை தொடர்ந்து இப்போ ஒரு செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்றீங்கன்னா ஆறு செவ்வாய்க்கிழமை, சஷ்டியில நான் ஸ்டார்ட் பண்றேம்மா அப்படின்னா சஷ்டியில ஆறு சஷ்டி நீங்க வந்து வைக்கணும். இதை வந்து முதல் நாளே நீங்க வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மறுநாள் இந்த பூஜைகள்லாம் செய்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். இதை வந்து அசைவம் சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னா சொல்லக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்கன்னாலும் நீங்க செய்யக்கூடாது. இப்போ நாங்க நாலு வாரம் செஞ்சுட்டோமா, ஆனா ஐந்தாவது வாரத்துல எனக்கு வந்து மாதவிடாய் காலம் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஒரு வாரத்தை நீங்க ஸ்கிப் பண்ணிருங்க. அடுத்த வாரத்துல இருந்து நீங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். பெண்கள் வந்து இவ்வாறு நீங்க வழிபாடுகளை செய்யலாம். இல்ல அப்படின்னா உங்களுடைய கணவர் குழந்தைகள் யாரேனும் இரு இருக்கிறாங்கன்னா அவங்கள விட்டு கூட நீங்க இந்த பூஜைகளை வந்து தாராளமாக செய்யலாம். ஏதாவது ஒரு இதுக்கு இப்ப செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஆறு வாரமும் செவ்வாய்க்கிழமை தான் நீங்க வந்து செய்யணும். நான் வெளியில போறேன் கிருத்திகைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு மூணு வாரம் செவ்வாய்க்கிழமை செஞ்சுட்டு கிருத்திகைக்கு ஒரு வாரம் செய்யலாமான்னா இப்படி நீங்க கலந்து செய்யக்கூடாது. ஏதாவது ஒன்றை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் மூணு சொல்லி இருக்கிறேன். செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, இது மூணுல ஏதாவது ஒன்றை தேர்வு செய்து கொண்டு அதை தொடர்ந்து ஆறு வாரங்கள் வந்து நீங்க செய்யணும். இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பா முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள் வந்து தீரும். நம் வாழ்க்கையில கர்ம வினைகள் குறைய ஆரம்பித்து நல்லவைகள் நடக்கக்கூடிய காலகட்டம் வந்தாலே நம்ம முருகப்பெருமானை பற்றிய பல தகவல்களை அறிந்து கொள்வதற்கும் பல விதமான பூஜைகளும் வழிபாடுகளும் செய்ய ஆரம்பிப்போம். அப்ப அதுலயே தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு நல்ல காலம் வந்துருச்சு அப்படின்னு. இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னாலே உங்க வாழ்க்கையில நல்ல காலம் பிறக்க போகிறது, அதனாலதான் இந்த வீடியோ உங்க கண்ணுல பட்டிருக்குதுன்னே நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இதுல வேல் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இன்னுமே கூடுதல் சிறப்பு. வேலுக்கு பால் கொண்டாவது அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் பூக்கள் வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது கண்டிப்பா நிச்சயம் அது எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நல்லா தெய்வங்களையும் வழிபாடு செஞ்சு எல்லா தெய்வத்தினையும் வைக்கிற ஒரே கோரிக்கை இதுதாம்மா, ஆனா இது மட்டும் என் வாழ்க்கையில நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நீங்க புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தாங்க. கண்டிப்பா முருகன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். இப்ப நாங்க கோவிலுக்கு போறோமா, கோவில்ல உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். தாராளமாக நீங்க சொல்லலாம், அதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. கோவில்ல நீங்க சொல்றீங்கன்னா கோவில்ல முருகப்பெருமான் கோவில்ல இரண்டு நெய் தீபங்கள் ஏத்தி வச்சுட்டு அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அங்க கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கமாக அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணலாம். வீட்லையும் வழிபாடு செய்கிறவங்க செய்யலாம். உங்களுக்கு எது வசதியோ அதை நீங்க தேர்வு செஞ்சு கொள்ளுங்க. கண்டிப்பா முருகன் மேல ஆஹ் உள்ள சத் அது அதீத பக்தியில நான் சொல்றேன், இந்த மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. நம்பிக்கையோட செ- சொல்லுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.